திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி திமுகவின் பி டீமாக செயல்பட்டு வருகிறார். தேனி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஆண்டிப்பட்டியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேனி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் டிடிவி தினகரன் ஆண்டிப்பட்டியில் எடப்பாடி பழனிசாமி மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
பழனிசாமி ஒரு தமாசா ரெட்டலை வச்சு திமுகவுக்கு உதவி செய்வதற்காக திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதை உறுதியாக சொல்வேன். அந்த ரெட்டை இலை சின்னம் புரட்சி தலைவர் எந்த திமுகவை தீய சக்தி அதை ஒழிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தாரோ அந்த சின்னத்தை இன்றைக்கு திமுகவுக்கு உதவி செய்வதற்காக, ஏன்னா 4.5 ஆண்டு ஆட்சியில் செய்த ஊழல்கள்லாம் தெரியும் உங்களுக்கு, உள்ளார பிடிச்சி போட்டுறத உனக்கு நான் வெற்றி பெற செய்கிறேன், நாங்கள் ஓட்டுகளை பிரிக்கிறோம், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிக்கிறோம்னு அந்த புரட்சி தலைவர் சின்னத்தை காட்டி அந்த 4.5 ஆண்டுகளிலே கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் செலவழிக்க பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. திமுகவிற்கு கள்ளத்தனமாக உதவி செய்வது பழனிசாமி தான். திமுகவுடைய பி டீம் பழனிசாமி. இது உண்மையா இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நமது தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக வெற்றி பெற வேண்டும். அது தமிழ்நாட்டு மக்களின் மனதிலே ஆழமாக பதிந்து வருகிறது. நமது தேனி தொகுதி மக்கள் இதை வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு நமது கூட்டணி நிர்வாகிகள் நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு சேகரித்து வெற்றி பெற செய்வது டிடிவி தினகரன் என்கிற ஒரு தனிநபரை மாத்திரமல்ல, உங்கள் தொகுதிக்கு பிடித்த வேட்பாளர்.